கனவு, அதுக்கப்புறம் அதுல நிறைய உழைப்பு இருக்கு. ஸோ கண்டிப்பா இந்த படம் வந்து ஒரு நல்ல படமா வரும். நாங்க எல்லாருமே ப்ரே பண்றோம். அதுக்கு உங்களோட சப்போர்ட் எல்லாமே தேவை. Thank you.
என்ன அவ்வளவுதானா? ஓகே, இல்ல அதாவது இப்போ பொதுவா சொல்லும் போது அதான் ஏற்கனவே பிக் பாஸ் தான் முடிச்சுட்டு வந்தோடனே நம்ம மைண்ட் செட் இருக்கும்ல, அதாவது ஓகே நம்ம வந்து நாளைக்கு ஓப்பனிங் போயிட்டு கல்லா கட்டிடலாம் அப்படின்றதெல்லாம் நான் பார்த்துருக்கேன். பட் இந்த மூவி ஓகே நம்ம போய் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து நம்மளா பில்ட் பண்ணுவோம், நம்மளா வந்து மீட் பண்ணுவோம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் எப்படி இது?
See, எப்பவுமே வந்து ஆப்பர்ச்சுனிட்டின்றது வந்து நம்ம கதவை தட்டும் அப்படின்னு நம்ம உட்காந்துட்டே இருந்தா உட்காந்துட்டே இருக்க வேண்டியதுதான், சரியா?
சூப்பர்.
அதனால வரும்போது நம்ம ஆப்பர்ச்சுனிட்டி வந்து கிராப் பண்ணிக்கணும். அண்ட் நம்ம அதை தேடி போகணும், அதுக்கேற்ற ஒர்க் பண்ணணும். அப்போதான் வந்து அந்த ஆப்பர்ச்சுனிட்டி நமக்கு வரும்னு நம்புற ஒரு பர்சன் தான்.
ஓகே, ஸோ எப்படி இந்த ஆப்பர்ச்சுனிட்டி வந்துருச்சு நம்ம அந்த DARK HEAVEN அப்படின்ற படம் மூலியமா? அந்த செட்டுக்கு போன உடனே ஓகே, ஓ இவ்வளோ விஷயங்கள் இருக்கா, இவ்வளோ பேர் நம்ம படத்துக்காக வேலை செய்யறாங்க, அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி எப்படி இருந்தது?
ரொம்ப பெரிய ரெஸ்பான்சிபிலிட்டியா இருந்தது. நிறைய கத்துக்கணும்னு தோணுச்சு. இங்க இருக்க ஒவ்வொரு ஆர்டிஸ்டுமே வந்து ரொம்ப டேலண்டடான ஆர்டிஸ்ட். திறமை இருக்கவங்கள மட்டும்தான் வந்து அவர் வந்து எடுத்து இந்த படத்துல போட்டிருக்காரு. ஸோ அதனால வந்து ஒவ்வொருத்தர்கிட்டயுமே ஒவ்வொன்று கத்துக்கலாம். பெரிய பெரிய ஆர்டிஸ்ட் நிழல்கள் சார், ரவி சார் ஆகட்டும், ஜெயக்குமார் சார் ஆகட்டும், அந்த ஹம்பிள்னஸ், அவங்க ஆக்ட் பண்றது, ஸோ எல்லாத்துலயுமே இப்போ சித்து வந்து சித்து கிட்ட எல்லாம் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் வந்து யதார்த்தமான ஒரு ஆக்டிங் அவர்கிட்ட.
ஓகே
ஸோ அது எல்லாமே ரொம்ப கம்ஃபர்டபுளா இருந்தது. ஸோ எல்லாமே ஒரு லேர்னிங் எக்ஸ்பீரியன்ஸ் தான். எல்லா படத்துல இருந்துமே நம்ம ஒன்று ஒன்று கத்துக்கிறது தான்.
ஓகே, சூப்பர். ஃபைனலா நம்ம கேமரா பார்த்து அட்ரஸ் பண்ணிருங்க about the dark heaven and உங்களுடைய கேரக்டர், அதை பத்தி ஒரு சின்ன நோட்டா.
இந்த DARK HEAVEN படத்துல நான் உமையாள் அப்படின்ற ஒரு கேரக்டர் பண்ணியிருக்கேன். உமையாள்ன்ற பேரு ரொம்ப நல்ல தமிழ் பேர், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அண்ட் சித்துவோட பாரி அப்படின்ற பேருமே ரொம்ப நல்லா இருந்தது. இங்க இருக்க ஒவ்வொரு கேரக்டருமே நிறைய உழைப்பு போட்டிருக்கோம், நிறைய ட்ரீம்ஸ் இருக்கு. ஸோ உங்களோட சப்போர்ட் கண்டிப்பா தேவை. இந்த படம் ஜெயிக்கும்னு நாங்க எல்லாருமே நம்புறோம். Thank you.
Super super, thank you, thank you Rashmi, thank you. பண்ணியிருக்காங்க.
ஆக்சுவலாக வந்து எல்லாருமே சொன்னாங்க, கஷ்டப்பட்டோம் கஷ்டப்பட்டோம் கஷ்டப்பட்டு எடுத்தோங்கிறதுல. இதில் என்ன அப்படின்னா நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், கண்டிப்பாக மீடியாவுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த படம் வந்து ஆல்ரெடி இன்னொரு ஹீரோவை வச்சு நம்ம வந்து எடுத்தோம். அவர் பேரை கூட நான் சொல்ல விரும்பல. அவரை வச்சு எடுத்து ஒரு 60-70% வந்து படத்துல இருந்து நம்ம முடிச்சிட்டோம். அந்த 60-70% அவரை வச்சு எடுக்கும் போதுமே அந்த பர்சனால வந்து அவ்வளோ குடைச்சல், அவ்வளோ ப்ரெஷர்.
அதை தாண்டி வந்து நம்ம 60-70% வந்து எடுத்தோம். ஒரு கட்டத்துல வந்து இதுக்கு மேல எடுத்தால் வந்து கண்டென்ட்டுக்கே பிரச்சனை அப்படிங்கிற லெவலுக்கு பிரச்சனை வரும்போது டிராப் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டிராப் பண்ணியாச்சு. அதுக்கு வந்து ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து மீடியால வந்து சொன்னாங்க. நான் ஒரே ஒரு லைன்ல வந்து அந்த பிரச்சனைக்கான சொல்யூஷனை சொல்றேன், மற்றது வந்து மக்கள் புரிஞ்சுப்பாங்க. அதுதான் படத்துக்கு மெயின் பிரச்சனையா இருந்துச்சு. ஒரு நடிகர், அது ஸ்பெஷலா ஒரு ஹீரோ டூ போட்டு நடிக்கலாம், டோ போட்டு நடிக்கக்கூடாது, அவ்வளவுதான். அதுதான் அந்த படத்துக்கான மெயின் பிரச்சனையா இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து நம்ம சரண் சார் வந்து சொல்லியிருந்தாரு, ஒரு பிரசவம் மாதிரி ஒரு படம் அப்படிங்கிறது ஒரு பிரசவத்துல ஒரு குழந்தை எப்படி பிறக்குதோ அந்த மாதிரி தான். அந்த பிரசவத்துல வந்து திடீர்னு வந்து கரு கலைஞ்சிட்டா எப்படி இருக்கும், அந்த மாதிரி தான் 60-70% எடுத்த படத்தை தூக்கி போடும் போது எங்க எல்லாருக்குமே இருந்துச்சு. அந்த டைம்ல அந்த ப்ரொடியூசர் வந்து அவ்வளோ டவுன் ஆயிட்டாரு, டைரக்டர் டவுன், ஒட்டுமொத்த பேருமே டவுன். அதை தாண்டி வர்றது அப்படிங்கிறது வந்து சாதாரண விஷயம் இல்லை. ஏன்னா நம்ம வந்து ஒரு நேம்டு டைரக்டரோ ஒரு நேம்டு ப்ரொடியூசரோ கிடையாது. அப்போ அந்த டைம்ல வந்து இந்த டைம்ல எங்க கூட ஓடாம கூட நின்னது வந்து எங்க பீமாஸ் கிரிக்கெட் கிளப் டீம் தான். அந்த கிரிக்கெட் கிளப் டீம் தான் T3ல இருந்து இப்போ வரைக்கும் வந்து எங்க கூட நிக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து நாங்க சம்பளம் அப்படிங்கறதெல்லாம் அவங்க இப்போ வரைக்கும் எதிர்பார்க்கல. படம் வந்து ரிலீஸ் ஆகட்டும், அதுல இருந்து வரதை வந்து நாங்க பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபெயிலியர் டைம்லயும் ஒரு சக்சஸ் பார்த்து அதுக்கப்புறம் ஒரு ஃபெயிலியர் வரும்போது கூட நிற்பாங்க. இப்போ வரைக்கும் சக்சஸே பார்க்காத எங்க கூட வந்து எதுவுமே எதிர்பார்க்காம வந்து உழைச்சிட்டு இருக்காங்க பீமாஸ் கிரிக்கெட் கிளப். அது போக ப்ரொடியூசர் சாருக்கு வந்து அதுக்கப்புறம் வந்து டேக் ஆன் பண்ணலாம், இதுக்கப்புறம் நம்ம எடுத்து கொண்டு போகலாம் அப்படிங்கிற ஒரு தைரியம் விட்டுருவாங்க. அந்த தைரியம் அவருக்கு வந்ததுக்கு அவருக்கு வந்து ஒரு பெரிய ஹேட்ஸ் ஆஃப். அது வந்து சாதாரண விஷயம் இல்லை. தென் டேரக்டர் அவருமே வந்து உடனே ஸ்டண்ட் ஆயிடுவாங்க. ஒரு 60-70% எடுத்தாச்சு, ஸ்னிப்பட் கூட வந்து நம்ம ரிலீஸ் பண்ணிருப்போம், நீங்க யூடியூப்ல பாருங்க இருக்கும். அவரும் அதுல இருந்து ஓவர் கம் பண்றது அப்படிங்கிறது வந்து சாதாரண விஷயம் இல்லை. இதெல்லாம் தாண்டி வந்து பண்ணோம். இன்னொரு விஷயம் என்னன்னா, எங்களுக்கு அதுக்கப்புறம் என்ன ஆகி போச்சு அப்படின்னா, அந்த பட்ஜெட் இதுல தான் ஆட் ஆகும். ஒரு படம் டிராப் ஆனாலும் அந்த பட்ஜெட் இதுல தான் ஆட் ஆகும், இதுல தான் நாங்க வந்து எடுத்தாகணும். அப்ப என்ன நாங்க பண்ணோம் அப்படின்னா, எங்களை நாங்க வருத்திக்கிட்டோம். என்ன நாங்க எங்களால பண்ண முடிஞ்சது என்ன பண்ணோம்னா, ஒரு நாளைக்கு ஒரு கால் ஷீட் பண்றதுக்கு பதிலாக 2 கால் ஷீட், 2.5 கால் ஷீட், 3 கால் ஷீட், 48 மணி நேரம் ஷூட், 72 மணி நேரம் ஷூட் இப்படி பண்ணோம் நாங்க. இப்படி பண்ணி எங்களை வருத்தி நாங்க எவ்வளவு குயிக்கா அந்த படத்தை முடிக்க முடியுமோ அவ்வளவு குயிக்கா வந்து முடிச்சோம். இன்னொரு ஒரு ஸ்பிரிச்சுவலான ஒரு விஷயம் வந்து, இது வந்து எத்தனை பேர் நம்புவீங்கன்னு தெரியல. இந்த படத்துல வந்து இந்த ஸ்பிரிச்சுவலான ஒரு விஷயம் வந்து நடந்துச்சு. இந்த படத்துக்கு முன்னாடி வந்து நான் சாமி எல்லாரும் மாதிரி கும்பிடுவேன், ஆனா லைட்டா எனக்கு ஒரு டவுட் வந்து இருந்துட்டே இருக்கும், சாமி இருக்கா இல்லையான்னு. பட் இந்த படத்துல ஒரு சின்ன சம்பவம் நடந்துச்சு. என்னன்னா, ஃபர்ஸ்ட் ஒரு ஹீரோ வச்சு நாங்க எடுத்திருந்தோம்ல, ஒரு 60-70% வந்து முடிச்சிருந்தோம்ல. அப்போ வந்து அந்த ஹீரோ வந்து ஒரு கட்டத்துல பிரச்சனை பண்ணி நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லணும்னா ஒரு 2-3 பேர் வேணும். ஒரு கைட்டு இப்படி லைட்டா அந்த சாமி தள்ளதுல அவர் கிட்டத்தட்ட ஒரு 3 அடி தள்ளி போய் நம்ம டைரக்டர் சார் விழுந்துட்டாரு. எங்க எல்லாருக்கும் ஷாக். எங்க அம்மாவும் ஷூட் பார்க்க வந்திருக்காங்க. ஒட்டுமொத்த பேரும் ஸ்டண்ட், என்ன நடக்கு என்ன ஒண்ணுமே புரியல. அப்போ முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் எங்களால என்னன்னு தெரியல, ஷூட் வந்து எடுக்க முடியல. அதுக்கப்புறம் அந்த ஹீரோ வேண்டாம்னு முடிவு பண்ணிட்டோம். அதுக்கு இடையில ஒரு 3 மாசம் வந்து நாங்க ஒரு பிரேக் எடுத்துட்டோம். அந்த இடைப்பட்ட டைம்ல நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, அந்த பர்டிகுலரா அந்த ஒரு வீடியோ இருக்குல்ல, அந்த சாமி வந்த வீடியோ, அதை நான் திருப்பி திருப்பி பார்த்துட்டே இருந்தேன். அப்ப சாமி உண்மைதானா வந்துருச்சு உண்மைதானா அப்படிங்கிறதுக்கான இந்த வீடியோ நான் பார்த்துட்டே இருந்தேன். ஒரு கட்டத்துல பார்க்கறத விட்டுட்டேன். அதுக்கப்புறம் நம்ம சித்து சார் நம்ம படத்துல வந்து ஜாயின் பண்ணாரு. சித்து சாரோட வீடியோஸ் இதுக்கு முன்னாடி நான் எதுவுமே எங்கேயுமே நான் பார்த்ததில்ல. டேரக்டர் சார் நான் பார்த்திருக்காரு. சித்து சார்ட்ட வந்து நான் ஃபர்ஸ்ட் டைம் பேசும்போது அவர் வாய்ஸ் எனக்கு எங்கேயோ கேட்ட மாதிரி இருந்துச்சு. இந்த வாய்ஸ் எங்கேயோ கேட்டிருக்கோம், எங்கேயோ கேட்டிருக்கோம், எங்கேயோ ரொம்ப கேட்ட மாதிரி இருக்கு எனக்கு. ஆனா என்னால எங்கன்னு ஐடென்டிஃபை பண்ண முடியல. அப்போ சித்து சார் வச்சு ஒரு ஷெடியூல் முடிச்சாச்சு. ஷெடியூல் முடிச்சதுக்கு அப்புறம் நான் எப்போதும் அப்பப்போ அந்த வீடியோ சிஸ்டம்ல எடுத்து பார்ப்பல, அந்த சாமி வந்த வீடியோ, அதை நான் போட்டு பார்க்கிறேன். அந்த வீடியோவோட எண்டுல சித்து சாரோட வாய்ஸ் வந்து இருக்கு. நான் அந்த வீடியோவை திருப்பி திருப்பி போட்டு கேட்டதுனால அந்த வாய்ஸ் வந்து எனக்கு ரெஜிஸ்டர் ஆயிருக்கு. என்னன்னா அந்த மேக்கிங் வீடியோ எடுத்தோம், அந்த கடைசி ஒரு மேக்கிங் வீடியோ எடுத்தோம்னு சொன்னல, அந்த ஹீரோ வச்சு எடுத்த கடைசி மேக்கிங் வீடியோல அந்த சித்து சாரோட வாய்ஸ் இருக்கிற ஒரு இன்டர்வியூ யாரோ ஷூட்டிங் ஸ்பாட்ல வந்து பக்கத்துல இருந்த பையன் வந்து ஒரு நிமிஷம், ஷூட்டிங் ஸ்பாட்ல பக்கத்துல இருந்த யாரோ ஒரு பையன் அந்த வீடியோவை வந்து பிளே பண்ணியிருக்கான். அது வந்து அதுல ரெக்கார்ட் ஆயிருக்கு. அதனால அவரோட வாய்ஸ்ல வந்து ஒரு 20 செகண்ட் வந்து அந்த மேக்கிங் வீடியோல லாஸ்ட் பார்ட்ல ஜாயின் ஆயிருக்கு. I was done. அது அவரோட வாய்ஸ்ன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம். ஏன்னா அந்த ஃபர்ஸ்ட் ஒரு ஹீரோ வச்சு எடுத்ததுல கடைசி ஷாட் அந்த ஷாட் தான். அந்த ஷாட்ல கடைசியா வந்த வாய்ஸ் நம்ம சித்து சாரோட வாய்ஸ். அதே சித்து சார் தான் இந்த படத்துக்கு ஹீரோ.
ஏன்னால மைக் பிடிச்சி பேசுனதுல கொஞ்சம் நர்வஸாகவே தான் இருக்கு. மித்ரன் சார் வணக்கம். பத்திரிகையாளர் அனைவருக்கும் வந்திருக்கக்கூடிய எல்லாருக்குமே என்னுடைய தாழ்மையான வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். பாலாஜி சாரோட மாமாவும் நானும் கிட்டத்தட்ட ஒரு 25 இயர்ஸ் நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஸ். பாலாஜி சார் அவங்க மாமா தான் வந்து அறிமுகப்படுத்தி வைக்கிறாங்க. இந்த மாதிரி சார் கொஞ்சம் கூட இருக்கணும், ஒரு சில விஷயங்கள் கொஞ்சம் பண்ணி கொடுங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ சார்ட்ட வந்து நாங்கள் ஒரு 1 ஹவர் வந்து பேசிகிட்டு இருந்தோம். ஒரு ஹோட்டலில் உட்காந்து பேசணும். இந்த மாதிரி ப்ராப்ளம் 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 நிறைய ஃபேஸ் பண்ணிக்கிட்டே இருந்தாப்புல. ஸோ எல்லாமே பேசணும். பேசி பேசியே இந்த படத்தை முடிச்சிட்டோம் சார்.
Super sir.
ஆமாம், அதாவது பாலாஜி சார் வந்து எல்லாருமே என்ன சொல்றாங்கன்னா ரொம்ப சாஃப்ட் அப்படின்லாம் சொல்றாங்க. அவரோட வலியும் வேதனையும் எனக்கு கூட இருக்கிறதுனால தான் வந்து சொல்றேன்.
ஒரு நாள் ஷூட்லாம் பார்த்தீங்கன்னா ஜூனியர் ஆர்டிஸ்ட் நிறைய இருக்கிறாங்க. ஷூட் போயிட்டே இருக்கு. அன்னைக்கு பார்த்தீங்கன்னா கேமரா வந்து வேலை செய்யல. ஸோ பெரிய செலவு வேஸ்ட். அவர் முகத்தை அப்படி பார்க்குறேன், அவர் காமாவே இருக்காரு. என்ன பாருங்க, காமா போயிட்டாரு, எங்க போனாருன்னே தெரியல. நான் பார்த்தேன்னா ஒரு இடத்துல சவுண்டு மட்டும் கேட்க, அதை போய் கேட்க முடியலன்னா அவரோட வேதனை, அவ்வளவு செலவு பண்ணியிருக்கோம், எல்லாமே போச்சு. அன்னைக்கு எடுத்த ஷூட் ஃபுல்லா போயிடும். அந்த மாதிரி அவரோட கோபங்கள் எல்லாத்தையுமே தனக்குள்ளே வச்சுட்டு தனக்கே ஒரு தண்டனையை கொடுத்துக்கிடுவாரு. ஸோ யாருக்குமே காட்ட மாட்டார். எல்லாரும் சொல்லுவாங்க செமையான டைப்பு. ஆனால் செட்டு பார்த்தீங்கன்னா ஒரே ஜாலியாக போகும் சார். என்னோட கல்லூரி வாழ்க்கையை திருப்பி கொடுத்தது தான் இந்த படம். எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் சரி சார், சிரிச்சுக்கிட்டே இருப்போம். ஃபீல்டில் படம் ஒரு மாதிரி போயிட்டே இருக்கும். படம் த்ரில்லிங்கான படம், படம் ரொம்ப சூப்பராக போயிட்டு இருக்கும். நாங்கள் இங்கே நல்லா அரட்டை அடிச்சுட்டு அதை என்னோட காலேஜ் லைஃப் வந்து திருப்பி கொடுத்தது சார் இந்த படம்.
டீம் எல்லாத்துக்குமே என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். டைரக்டர் வந்து ரொம்ப சைலண்டாக இருக்காரு. வந்து மீட் பண்ணோம், பேசணும், ரொம்ப சைலண்டாக இருக்கு. பட் சைலண்டாக இருக்குமா பேசுகிறோமெல்லாம் முக்கியம் கிடையாது. நம்மளோட ஒர்க்கு வந்து பேசணும் ஸ்க்ரீனில். அவரோட ஒர்க்கு பேசுது. ஸோ இந்த படம் பெரிய சக்ஸஸ் ஆகணும். செல்வராமன் சார் அடிக்கடி சொல்வார், ஃபிலிம் மேக்கிங்கில் வந்து நம்ம எவ்வளோ எஃபர்ட் போடுறோமோ அதோட பலன் நமக்கு வந்து அப்படியே திரும்ப கிடைக்கும்னு சொல்லுவார். ஸோ இதில் நிறைய எஃபர்ட் போட்டிருக்கீங்க. டேரக்டர் மட்டும் இல்லை, நிறைய பேர் எடிட்டர், கேமராமேன், மியூசிக் டைரக்டர் எல்லாமே அது ஒரு ஃப்ரேம்லேயே தெரியுது. எல்லாருக்கும் என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். சித்து வந்து ஃப்ரெண்டு, அன்பு தம்பி, வெரி டேலண்டட் பர்சன். எனக்கு தனுஷ் சார் எவ்வளோ பிடிக்குமோ அந்த மாதிரி சித்துவை பிடிக்கும். பேருக்காக கம்பேர் பண்ணல, அதே மாதிரி அதே அளவுக்கு திறமையானவர் அவர். ஸோ அவர் இன்னும் நிறைய பண்ண போறாரு, பண்ணுவார், நம்ம பார்க்க போறோம். நாங்களும் ஃபியூச்சர்ல படம் பண்ண போறோம். தர்ஷிகா அவங்களும் நிறைய தெரியும். பிக் பாஸ்ல கலக்குனாங்க, இப்போ பெரிய ஸ்கிரீன்ல வந்து கலக்க போறாங்க. டேரக்டர் வந்து சாப்பிடவே மாட்டாருன்னு எல்லாரும் சொல்றீங்க, கஷ்டமா இருக்கு சார். நல்லா சாப்பிட்டு தைரியம் ஒர்க் பண்ணுங்க. ஏன்னா சார் சொன்ன மாதிரி ஒரு பெரிய டீம் உங்களுக்கு சப்போர்ட்டா இருக்கு. அப்புறம் அந்த படத்தை நடிச்ச எல்லா ஆக்டர்ஸ், ஒர்க் பண்ண எல்லா டெக்னீஷியன்ஸ்க்கும் என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த படத்தோட சக்சஸ் மீட்ல மீட் பண்ணுவோம். Thank you.
என்னோட குட்டி ஆரணி மூவிலாம் என்னோட சைல்ட்ஹுட் ரொம்ப ஃபுல் பண்ண படம். ஃபர்ஸ்ட் டே பேசணும்னு நினச்சேன். நான் கொஞ்சம் ஜெல்லாக டைம் ஆகும். முதல் நாள் உங்களை பார்த்து கொஞ்சம் பயந்துட்டேன். அதனால சொல்லணும், உண்மையிலேயே நீங்கள் வந்ததில் ரொம்ப ஹாப்பி. அண்ட் then ரொம்ப உண்மையிலேயே எமோஷனலாக ஒரு மேடை இது. ஏன்னா ஒரு 1 இயர் பேக் ஃபினிஷ் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்ல இருந்து இப்போ இங்கே வந்திருக்கோம் அப்படின்னா அதுக்கு எல்லாரோட ஹார்ட் ஒர்க்குமே ரொம்ப முக்கியம். ஸோ நான் கொஞ்சம் ஒரு 2 மினிட்ஸ் டைம் எடுத்துக்கிறேன், தப்பாக எடுத்துக்காதீங்க. ஏன்னா எனக்கு thanks சொல்றதுக்கு கொஞ்சம் ஒரு சில பேர் இருக்காங்க. ஃபர்ஸ்ட் முருகேசன் சார், அவர் என்னோட D3 படத்துல இருந்தார். அப்புறம் சரவணன் சார், அதுக்கப்புறம் கமல்நாதன் சார் திருநெல்வேலி, அதுக்கப்புறம் Gopal sir, Sharan brother, Sidhu bro, அப்புறம் என் டீம் எல்லாத்துக்குமே thanks சொல்லியிருந்தேன். அண்ட் then எங்கள் அம்மா அப்பா. ஏன்னா நான் திருநெல்வேலியில் சுத்தமல்லிங்கிற ஒரு கிராமத்துலேருந்து தான் வரேன். அங்கே சினிமானா பெருசாலாம் யாரும் விட மாட்டாங்க. ஸோ எங்கள் வீட்டில் அலோவ் பண்ணதுக்கே கண்டிப்பாக நான் thanks சொல்லணும். இது வரைக்கும் பெருசாக நம்ம எதுவும் அவங்களுக்கு பண்ண மாதிரி தெரியல, பட் பண்ணுவோம்னு நினைக்கிறேன். அண்ட் then இங்கே வந்து சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப நன்றி சொல்லுங்க.
இல்ல ப்ரோ, ஏன்னா இப்போ உங்களை பத்தி நிறைய விஷயங்கள் நம்ம நிறைய பேசியிருக்கோம் அப்படின்னும் போது பொதுவா ஒரு படம் எடுக்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. ஆனா ஏற்கனவே ஒரு பாதி முடிஞ்ச படத்தை திருப்பி ஃப்ரெஷ்ஷா எடுக்கிறது அப்படின்றது ஒரு மிகப்பெரிய ஒரு டாஸ்க். அப்படின்னும் போது அஸ் அ டைரக்டரா உங்களுடைய மனநிலை எப்படி இருந்தது, அதுல இருந்து எப்படி மீண்டு வந்து ஒரு அற்புதமான ஒரு படைப்பை கொடுத்தீங்க?
இல்லை, படத்தை வந்து யாருமே வந்து முழு மனசா ஸ்பீட் பண்ண விரும்ப மாட்டாங்க. ஸோ நான் பாஸ்ட்டை பெருசாக பேச விரும்பல, யாரும் நான் பிளேமும் பண்ணல, அது முடிஞ்சது. பட் அதை நம்ம திரும்ப ரீஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கும் போது நான் ஒரு ரெண்டு பேர்த்துக்கு கண்டிப்பாக மெயினாக நன்றி சொல்லணும். என் டீம் தவிர்த்து ஒன்று ஷரண் ப்ரோ, இன்னொன்று கோபால் சார். உங்களுக்கு மாரல் சப்போர்ட் இருக்கோ இல்லையோ, தட்டி கொடுத்து கொண்டு போகிறதுக்கு கண்டிப்பாக ஒரு ஆள் வேணும். அது இவங்க ரெண்டு பேருமே பண்ணாங்க. லைஃப்ல அவங்க ரெண்டு பேரும் நான் எப்பவுமே கண்டிப்பாக மறக்க மாட்டேன். இன்னொருத்தர் பண்ணும்போது நம்ம கன்வின்ஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப சங்கடமாக இருக்கும்னு நானாக நினச்சேன். பட் ரியலி thanks sir. நான் ஃப்ரெஷ்ஷாக இருப்பார். எனக்கு நான் மனசார சொல்கிறேன், சித்து சார் நல்லா வருவார். அந்த கான்ஃபிடன்ட் எனக்கு இருக்கு. இந்த படம் அவருக்கு பெரிய பிரேக்கும் கொடுக்கும் அப்படின்னு நம்புறேன். அண்ட் then Darshika ma'am, எனக்கு பெருசாக ஹீரோயின் சீன் வைக்கவே பிடிக்காது. ஏன்னா நான் கொஞ்சம் பயப்படுவேன் பேச. ஆனால் ஃபர்ஸ்ட் நல்லா பேசுனா அவங்க தர்ஷியாவும் சுமித்ராவும் தான் நினைக்கிறேன். ஸோ ரெண்டு பேத்துக்குமே இந்த படம் ஒரு பெரிய படமா கண்டிப்பாக அமையும். And then script plus team, இது ரெண்டும் கூட இருக்க போய் இதை திரும்ப ஓரளவு ஓவர் கம் பண்ண முடிஞ்சதுன்னு நம்புறேன். அண்ட் then N team. So அவங்க இல்லைன்னா நம்ம எதுவுமே முடியாது பிரதர். நம்ம ஒர்க் பண்ணுறோம், ஒர்க்கை பண்ணுறதுக்கும் ஆள் வேணும். எல்லாமே நம்ம பண்ணிட முடியாது. இப்போ எல்லாம் பண்ணுறேன் கிரெடிட்டை நான் எடுத்துக்க விரும்பல. ஏன்னா எல்லாம் நான் பண்ணுறனாலும் அவங்க சப்போர்ட் இல்லைன்னா என்னால் பண்ணுறது கண்டிப்பாக கஷ்டம் தான். அது உங்களுக்கு.
கண்டிப்பா.
அண்ட் then நான் இன்னொரு முக்கியமான ஆளுக்கு நன்றி சொல்லணும், ஆஷிம் ப்ரோ. என் படத்தில் நடிச்ச பாதி ஆர்டிஸ்ட் அவர் தான் கோஆர்டினேட்டர். நான் அவரும் நடிக்க மாட்டேன்னு போயிட்டாரு.
அந்த கேரக்டர் இன்னொருத்தர் பண்றாங்க. அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம் sir, Jayakumar sir really sorry, பல நைட்டு உங்களை கொடுமைப்படுத்திருக்கோம்னு நினைக்கிறேன், மன்னிச்சுக்கோங்க. எதுவுமே இன்டென்ட் இல்லை. ஏன்னா ஒரு 4-5 நாள்ல எனக்கு கொஞ்சம் சாரை பார்த்து பயந்துட்டேன். ஏன்னா கூப்பிட்டு கூப்பிட்டு என்னடா படமே எடுக்காம திரும்ப அனுப்புறோமே எதுவும் நினைச்சிருவாங்கன்னு. Really sir sorry. And then நான் எடுக்கிற எல்லா படத்துலையும் கண்டிப்பா இருப்பீங்க, கண்டிப்பா
சூப்பர். உண்மையிலே அதுதான் வந்து வேணும். ஏன்னா ஒரு டீம் கரெக்டா அமைஞ்சிருச்சு அப்படின்னாலே அவங்களே நம்ம வந்து தட்டி கொடுத்து கொண்டு வந்துருவாங்க. அண்ட் பொதுவாக இந்த டைட்டில் இருந்து போகலாம். அந்த டைட்டில் பத்தி ஒரு கேள்வி கேட்டு நம்ம அதுக்கப்புறம் மற்றவங்க வந்து பேச சொல்லிடலாம். பட் DARK HEAVEN அப்படின்னும் போது அது ஒரு மெட்டபராவே பயங்கரமா இருக்கு. ஏன்னா இப்போ வந்து சொல்ல போகணும்னு வச்சுக்கோங்களேன், புரே ஹெல் அந்த மாதிரி ஒரு டிஃபரெண்ட், அந்த DARK HEAVEN நல்லா இருக்கு. இந்த டைட்டில் எப்படி முடிச்சீங்க?
தோணுச்சு ப்ரோ.
அதாவது நான் கேள்வி ஒரு 2 நிமிஷம் கேட்கிறேன், ஒரு பதில் ஒரு 2 நிமிஷம் சொல்லலாம்னு பார்த்தா தோணுச்சுன்னு சொல்லி முடிச்சாரு பாத்தீங்களா? சூப்பர்.
இன்னொரு விஷயம் நான் கேமராமேனுக்கு சொல்லிக்கிறேன். ஏன்னா பெருசா ரெண்டு பேரும் சண்டை போடல, பட் உள்ளுக்குள்ள கொஞ்சம் டாம் அண்ட் ஜெரி மாதிரி தான். ஆனா உண்மையிலே எனக்கு மேக்ஸிமம் என் மைண்ட் செட் அவருக்கு உண்டு, அவர் மைண்ட் செட் எனக்கு உண்டு. ஸோ உண்மையிலே ரொம்ப thanks sir. And then Raja மோகன் எடிட்டர் எங்க இருக்கான்னு தெரியல, ரொம்ப thanks brother. இன்னொன்று இந்த படத்துல நிறைய பேர் நடிச்சிருக்காங்க, பட் அதில் நான் ஒரு 3-4 பேரை மென்ஷன் பண்ண விரும்புறேன்.
Yeah.
Pradeep, Alex, Danny and then Sumitra, Rashiya ma'am already film ஆயிட்டாங்க. இந்த 4 பேரும் கண்டிப்பா இண்டஸ்ட்ரியில் நல்லா பெர்ஃபார்ம் பண்ண ஒரு ஆளா வருவாங்க அப்படிங்கிறத நம்புறேன். இதில் பாதி கிரெடிட் உங்களுக்கு சேரும்.
<laughs> Pleasure always, bro.
நான் மறக்க மாட்டேன். இன்னைக்குமே என்னோட கரியருக்கு வந்து நீங்கள் தான் வந்து நிற்கிறீங்க. நான் எது கேட்டாலும் அவர் வந்து செஞ்சிருவாரு. அவர்கிட்ட வந்து ஒரு ஆர்டிஸ்டாக அறிமுகமாகி இன்னைக்கு வந்து நாங்கள் வந்து ஒரு ஃபேமிலியாக இருக்கோம். அது ஒரு நான் ரொம்ப பெருமைப்படுறேன் சார். கண்டிப்பாக நான் உங்களோட இருக்கிறதுல நிறைய நிறைய ஃபெஸ்டிவல்ஸ் ஆகட்டும், நம்ம ஃபேமிலிஸில் எது நடந்தாலும் நான் அங்கே இருக்கேன், நீங்கள் நம்ம வீட்டுக்கு வரீங்க. அது ரொம்ப ரொம்ப எனக்கு பெருமையான ஒரு விஷயம். அண்ட் நான் ஒரு பெரிய ஃபேன் சார். அது நான் உங்ககிட்ட நிறைய தடவை சொல்லியிருக்கேன். அந்த யாழினி பவானி, அந்த திருச்சிற்றம்பலம், இதெல்லாம் வந்துட்டு அத்தனை தடவை பார்த்துருக்கேன். உங்களோட மேக்கிங் அண்ட் நீங்கள் உங்கள் ஃபேமிலியில் வந்துட்டு நீங்கள் அந்த எந்த விஷயமா இருந்தாலும் நீங்கள் ஹேண்டில் பண்ணுறது எல்லாமே கூலாக ஹேண்டில் பண்ணுவீங்க. அது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அது நான் நிறைய கற்றுருக்கேன் உங்ககிட்ட. எப்படி எந்த ஒரு சுச்சுவேஷனாலும் இவ்வளோ ஒரு காமாக ஹேண்டில் பண்ணுறாரு. ஸோ அது கண்டிப்பாக எல்லாருக்குமே தேவை சார். ஏன்னா நான்லாம் ஒரு பயங்கரமான ஓவர் திங்கர். நான் ஏதாவது ஒரு ஸ்டேஜ் தெரியும், நான் ஏதாவது நான் வந்து அப்படி யோசிச்சுப்பேன், ஐயோ அடுத்து என்ன ஆகும், அந்த தூக்கம் வராது. அது மைண்டுக்கு வந்து ஓகே இது கிளியர் அப்படின்னு தெரிஞ்சாதான் நான் அடுத்த கட்டத்துக்கே போவேன். அந்த மாதிரி நான் ஒரு ஆள். நான் உங்கள்ட்ட நிறைய கற்றுக்கிட்டேன். Thank you so much sir. நம்ம இந்த ரிலேஷன்ஷிப் இன்னும் பல வருடம் நம்ம போகணும், இப்படியே இருக்கணும், ஹெல்த்தியாக இருக்கணும்னு நான் வந்து கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். Thank you. And N wife Shreya வந்திருக்காங்க. அவங்களோட சப்போர்ட் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பெருசு. அவங்க இல்லைன்னா கண்டிப்பாக இந்த அளவுக்கு வந்திருக்க முடியாது. எப்படி சொல்லணும்னா, நான் சொன்ன ரொம்ப நான் நிறைய யோசிப்பேன். அடுத்து என்ன பண்ணுறோம், நம்ம லைஃப் எதை நோக்கி போகுது, சொசைட்டிலாம் இப்போ இன்ஸ்டாகிராம்லாம் பார்க்கும்போது இப்பெல்லாம் பதறுது. ஏன்னா இன்ஸ்டாலலாம் வந்து அவ்வளோ போஸ்டெல்லாம் பார்த்தீங்கன்னா எதுவுமே நமக்கு பாசிட்டிவா இருக்கிற மாதிரிலாம் இப்போ கிடையாது. இது அங்கே நடந்தது, அது அங்கே எரிஞ்சது, இங்கே ஒரு குண்டு வெடிச்சது, எலியன் வருது, அது இதுன்னு சொல்லி இதெல்லாம் பார்க்கும்போதே பயமா இருக்கும். ஸோ அப்போல்லாம் வந்துட்டு யோசிப்பேன், என்ன பண்றது அப்படின்னே தெரியாது எனக்கு. அப்போ என்னன்னா எனக்குமே கடந்த ஒரு 2 வருஷமா ரொம்ப பயங்கரமான ஒரு பேட் டைம். என் ஃபேமிலியில ஆகட்டும், அம்மா உடம்பு சரியில்லை, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் என்னை சுற்றி நடந்தது. நான் ரொம்ப ஒரு பயங்கர ஒரு டிப்ரெஷனுக்குள்ளாயிட்டேன். என்னடா இது, எதுவுமே ஒரு ஹேப்பனிங்காக ஒரு விஷயமே நடக்க மாட்டேங்குது. நான் எப்பவுமே வந்து ஓரமாக உட்காந்துட மாட்டேன். அடுத்து என்ன பண்ணணும், ஏதாவது ஒரு முயற்சி எடுக்கணும், நம்ம அடுத்த கட்டத்துக்கு போகிறது முயற்சி எடுக்கணும்னு ஏதாவது யோசிச்சுட்டு தான் இருப்பேன். என்ன நடக்க போகுது நம்ம லைஃப்ல, வயது வரம்புக்கு என்ன நடக்க போகுது, அந்த மாதிரி எல்லாம் இருக்கும். இன்னொன்று வந்து வாழ்க்கை தலைகீழா மாறப்போகுதுன்னு தமிழில் இருக்கும். ஏற்கனவே நமக்கு பயங்கர டிப்ரெஷன் இருக்கு, அதை பார்த்தா இன்னும் டிப்ரெஷன் ஆயிடுச்சு. அதனால அதை விட்டுறது.
உங்க டேட் போட்டு இது நடந்தே தீரும் அப்படின்னு வேற இருக்கும்.
ஆமா, இது கண்டிப்பா அந்த டேட்ல நடந்தே தீரும் அப்படிலாம் போட்டுருவாங்க. சரி ஓகே, இது வந்து வேலைக்கே ஆகாதுன்னு சொல்லி அதை விட்டுறது. அப்போல்லாம் வந்து ஸ்ரேயா வந்து அவங்க என்ன மாதிரி கிடையாது, அவங்க ரொம்ப கூலாக ஹேண்டில் பண்ணுவாங்க. அவங்களோட சிரிப்பு எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸ்ரேயா பார்க்கும்போது ஓகே, நம்ம பொண்டாட்டி இருக்கா நமக்கு, ஸோ பார்த்துக்கலாம், எதா இருந்தாலும் பார்த்துக்கலாம்னு சொல்லி ஒரு கான்ஃபிடென்ட் வந்து எனக்கு ஸ்ரேயா கிட்ட தான் கிடைக்கும். Thank you. நான் ரொம்ப நிறைய நான் வந்து கடமைப்பட்டிருக்கேன். நீ கிடைச்சது நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும். Thank you so much. And நான் DARK HEAVEN வரேன். எனக்கு எல்லா ஆர்டிஸ்ட் மாதிரியுமே எனக்குமே ஒரு நல்ல படம் பண்ணணுன்ற ஒரு ஆசை எனக்குமே இருக்கு. ஒரு நல்ல டீமோட பண்ணணும், ஒரு நல்ல டேரக்டரோட பண்ணணும், நல்ல கதை பண்ணணுன்ட்டு. அப்போ அந்த மாதிரி யோசிச்சுட்டே இருக்கும்போது எனக்கு என்னோட குட் டைம் அங்கதான் ஸ்டார்ட் ஆச்சு நான் நினைக்கிறேன். பாலாஜி ரோட்லேருந்து எனக்கு ஒரு மெசேஜ் வந்தது, இந்த மாதிரி நான் T3 director Balaji, அவங்களை மீட் பண்ணணும் அப்படின்னு. நான் வந்து T3 படம் பார்க்கலங்க, நான் தியேட்டரில் பார்க்கல. பட் ஆனால் அதோட ஒர்க் டிஜிட்டலில் நான் பார்த்துருக்கேன். இந்த போஸ்டர் அண்ட் வந்து ட்ரைலர்ஸ் இதெல்லாம் நான் நிறைய பார்த்துருக்கேன். பார்க்கும்போது அதோட ஒர்க் வந்து நீட்டாக இருக்கும், நல்லா ஒரு மாதிரி கிளாரிட்டியாக குவாலிட்டியாக சூப்பராக பண்ணியிருப்பாங்க. பார்த்தோன்னே ஓகே நல்ல டேரக்டர் ஆச்சே அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு நான் அவர் கால் பண்ணி நானே உடனே கூப்பிட்டு, பிரதர் எப்போ வரும்னு சொல்லி நான் வந்து மீட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி நான் அவரை நேரில் போய் மீட் பண்ணேன். ஸ்டோரி சொன்னாங்க, சூப்பராக இருந்தது. ஒரு த்ரில்லர், ஒரு காப் ஸ்டோரி. நம்ம வந்து என்ன மாதிரி வளர்ந்து வர இந்த ஏர்லி ஸ்டேஜில் ஒரு காப் ஸ்டோரி கிடைக்கிறது வந்து ரொம்ப ரேருன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா அவ்வளோ ஈஸியாக டக்குன்னு வந்து அமைஞ்சிடாது ஒரு ஆர்டிஸ்ட்டுக்கு. நான் எனக்கு ரொம்ப நான் லக்கியாக ஃபீல் பண்ணேன். ஓகே, ஒரு காப் ஸ்டோரி இது நம்ம சூப்பராக பண்ணலாம். ஏன்னா ஒரு ஆர்டிஸ்ட்டுக்கு நம்மள டிஃப்ரெண்ட்டாக நம்ம காமிச்சிக்கலான்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இருந்தது. இந்த கதை நம்ம கரெக்டாக இருக்கும், ஒரு சேலஞ்சிங்கான ரோல் நம்ம கண்டிப்பாக எடுத்து பண்ணணும்னு அவர்கிட்ட வந்து சொன்னேன், கண்டிப்பாக நான் பண்ணுறேன் ப்ரோ, 100% நம்ம பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன். ஸோ அப்படி கிடைச்சது அந்த படம். இந்த படம் சூப்பராக வந்திருக்கு. ஆனால் ஒரே விஷயம் சொல்லிக்கிறேன், பாலாஜி ப்ரோ, கண்டிப்பாக உங்களோட டேலண்ட்டுக்கு நீங்கள் வந்து கண்டிப்பாக ஒரு பெரிய இடத்துக்கு போவீங்க. இது வந்து இது நம்ம டீம்லாம், நம்ம டீம் எல்லாருமே வந்தாங்க. அவங்களாம் பார்க்கும்போது அவ்வளோ எளிமையாக தெரிஞ்சது இல்லை. நம்ம நினைப்போம், நம்ம வந்து என்னைக்குமே நம்ம ஆளுங்களை பார்த்து நம்ம வந்து எடை போட்டுருவோம். இந்த சொசைட்டில வந்து ஈஸியாக நம்ம பார்த்துட்டு ஓகே இவங்க அப்படிதான் அவ்வளோதான் இருப்பாங்க அப்படின்னு நம்ம எடை போட்டுருவோம். அப்படி கிடையவே கிடையாது. தயவுசெய்து இந்த டீமை பார்த்து யாருமே தப்பு நினைச்சா, அவ்வளோ சூப்பரான ஒர்க்கரு, எல்லாமே சென்சிபிளான ஒர்க்கரு. ஒரு இடத்துல கூட இப்போ நான் நிறைய இது வரைக்கும் சீரியஸ் நான் பெருசாக நான் பண்ணலங்க. நான் இப்போ தான் அப்படி அடுத்தடுத்து பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஒரு ஒரு இடத்துலையுமே நமக்கு தோணும், இந்த சீன் இப்படி பண்ணிருக்கலாம், இந்த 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 சீன் இப்படி நடிச்சிருக்கலாம், ஏன் இந்த மாதிரி ஒரு செட்டு ஒர்க் இப்படி இருக்கு, அதெல்லாம் நம்ம யோசிப்போம். ஆனால் இவங்க கிட்ட அந்த மாதிரி எனக்கு ஒரு நாள் கூட நான் வந்து இது நல்லா இல்லை, இப்போ இந்த கிரிஞ்சின்னு ஒரு வார்த்தை இருக்குல்ல, அந்த மாதிரி எல்லாம் கூட நான் யோசிச்சு கூட கிடையாது. கரெக்ஷன் பண்ணுறதுக்கு இருக்கவே இருக்காது. அவ்வளோ சூப்பராக வந்து அவங்க டீம் வந்து ஒர்க் பண்ணுவாங்க. ஸோ சூப்பர் ப்ரோ, கண்டிப்பாக நீங்கள் ஒரு பெரிய இடத்துக்கு போவீங்க, அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அடுத்தது வந்து இந்த படம் எனக்கு கிடைச்சது வந்து ரொம்ப ரொம்ப நான் ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன். கண்டிப்பாக சூப்பராக வரும். இந்த நம்ம கோபால் சார் பற்றி ஒரு விஷயம் நான் சொல்லி ஆகணும். அவர் வந்து என்ன சார் கன்னி பேச்சுன்னு தானே சொன்னீங்க.
பேச்சு.
அவர் வந்து ரொம்ப ஒரு மோட்டிவேஷனலான ஒரு ஸ்பீக்கர்னு வச்சுக்கலாம். எனக்கெல்லாம் வந்து ஸ்பாட்டில் எனக்கு அந்த டீம்ல அவர் தான் டைம் பாஸ். எனக்கு வந்து நான் ஃப்ரீயாக இருக்கும்போது நான் அவர் பக்கத்தில் உட்காந்து பேசிகிட்டு இருப்பேன். ஆனால் ஒரு நாள் என்ன ஆயிடுச்சுன்னா, அவர் பார்த்தாலே பயப்பட வச்சிட்டாப்ல. வந்துட்டு சார் வணக்கம் சார் அப்படின்னு சொன்னதுனால sir okay sir okay sir அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவார். என்ன ரீசன் அப்படின்னா, ஒரு நாள் நைட் 2 மணி வரைக்கும் ஷூட் போயிட்டு இருக்கு. செம்ம பசி, நம்ம ஆள் வேற சாப்பிட மாட்டாங்க எல்லாரும் சொன்னாங்க. அவர் சாப்பிட மாட்டாங்க, நம்மளையும் சாப்பிட வைக்க மாட்டேங்கிறாரு. எனக்கு அவ்வளோ பசி, என்னடா இது அப்படின்னு சொல்லி உட்காந்துட்டே இருக்கும்போது அப்போதான் பார்த்தா இவங்கெல்லாம் அந்த கோபால் சார் இவங்க எல்லாரும் உட்காந்து அந்த அந்த கல்யாணத்துல நீங்க அந்த பாய் வீட்டு கல்யாணத்துல சிக்கன் பிரியாணி செம்மையா இருந்தது, மட்டன் இந்த மாதிரிலாம் உட்காந்து பேசுறது காதுல வந்து நமக்கு எச்சி ஊறும். அப்போ ப்ரோ வேற அந்த என்ன சொல்றாரு, ப்ரோ அந்த சீன் பார்க்கும்போது நீங்க வந்து அந்த டைலாக் பேசி முடிச்சுட்டு த்ரோட் இப்படி முழுங்குனீங்க, அது அந்த மாதிரி பண்ணாதீங்க ப்ரோ அப்படின்னு சொல்றாரு. அப்படியா, சரி சரி ப்ரோ, நான் அதை கட் பண்ணிக்கிறேன், அவாய்ட் பண்ணிக்கிறேன், மேபி ஒரு ஏதோ நமக்கு அது பழகிருக்கும், நான் அதை கட் பண்ணிக்கிறேன், ட்ரை பண்ணுறேன். இவர் உடனே எஸ் சார், அப்பப்போ நீங்கள் எச்சி முழுங்கினீங்கன்னா ஒருவேளை உங்களுக்கு சுகர் இருக்குமோ. எனக்கு வந்து நான் என்ன சொன்னாலும் நான் ஓவர் திங்கர், எனக்கு அது மண்டையில் ஓடிட்டே இருக்கு. ஐயோ, நம்ம உடனே இவர்கிட்ட ஏதாவது லீவ் கேட்டு நம்ம உடனே ஹாஸ்பிட்டல் போயிடலாமா, போய் ஏதாவது நம்ம டெஸ்ட் ஏதாவது பண்ணி பார்த்துடலாமா, என்ன சார் சொன்னா அவர் 5 நிமிஷம் அவரே பார்க்குறேன். எனக்கு மண்டை ஒரு மாதிரி கையில செட்டாக ஆரம்பிச்சிச்சு, ஒரு மாதிரி இருக்குமோ அப்படின்ட்டு. அது மட்டும் இல்லை, அடுத்தது ஒரு தடவை என்ன ஆச்சுன்னா, ஒரு ஸ்டன் சீக்வன்ஸு ரொம்ப நேரம் ட்ரையல் பண்ணி கரெக்டாக குறிப்பார்த்து என்னை தரையில இறக்கிட்டாங்க. அது வேற விஷயம். பெட்டில் இறக்கவும் நான் ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருக்கேன். அப்படி இழுத்து இழுத்து பார்த்து தூக்கி தரையில இறக்கி விட்டாங்க. அந்த பெயின் எனக்கு கிட்டத்தட்ட ஒரு ஒரு வாரமா இருக்கு. ஏன்னா அவ்வளோ ஹைட்ல இருந்து விழுந்தேன் நான் கீழே. ஸோ அதை வந்து நான் சார்கிட்ட சொல்லிட்டு இருக்கேன், சார் இந்த மாதிரி சார் பேக் பெயின் ரொம்ப இருக்கு, அன்னைக்கு கொஞ்சம் கவனிக்காம கீழே போட்டு விட்டாங்க சார். இல்லை சார், ஆமாம் சார், அப்படிலாம் நீங்கள் வந்து ஃப்ரீயாக விட்டுறாதீங்க சார், பேக் பெயின்லாம் சும்மா வராது, நீங்கள் உடனே போய் எம்ஆர்ஐ எடுத்து விட்டுருங்க சார், பெரிய பிரச்சனை ஆகிடும், நீங்கள் பார்த்துங்க அப்படின்ட்டாரு. ஐயோ என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ரொம்ப அவர்கிட்ட பேசும்போது எனக்கு ரொம்ப ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும்.
சைட்ல ரெப்ரசன்டேட்டிவா வேலை பார்க்குற மாதிரி.
அதுக்கப்புறம் ஆமா, அந்த மாதிரி தான். அதே மாதிரி என்கிட்ட மட்டும் தான் அவர் அப்படி இருப்பாரு. அது ஏன்னு எனக்கு தெரியாது. திடீர்னு இப்போ ஒரு 3 நாளைக்கு முன்னாடி சாரை மீட் பண்றது ஓகே வாங்கலாம்னு போவோம். என்ன பாக்குறாரு, நான் வந்து போலீஸ் காப் பண்றதுனால ஷேவ் பண்ணணும் இல்லையா, பார்த்தோன்னே கேட்குறாரு, சார் நீங்க ஃபுல் ஷேவ் பண்ணதா சார் நல்லா இருக்கீங்க, இந்த தாடி நல்லா இல்லை சார். சார் நான் பக்கத்துல சலூன் இருக்கு சார், நான் போய் ஷேவ் பண்ணுறேன் சார். அவரு இல்லை இல்லை சார் இந்த தாடி சொல்ல, நீ முன்னாடி நல்லா தாடி வச்சிருந்தீங்களா அந்த மாதிரி. சரி நான் போயிட்டு ஒரு வாரம் கழிச்சு வரேன் சார். உங்களுக்கு என்ன சார் பிரச்சனை, என்ன பார்த்தாலே உங்களுக்கு என்ன தோணுது, ஏதாவது உங்களுக்கு சொல்லணும்னு தோணுதா அப்படி. அப்பதான் அப்படியே பார்த்துட்டு அந்த மாதிரி ஒரு ஃபன்னான ஒரு இதுதான்.
அண்ட் கண்டிப்பாக இந்த படம் வந்து எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா டீசரோட ஃப்ரேம் பை ஃப்ரேம் பார்த்தாலே தெரியுது, ஹோல் டீமோட எவ்வளோ சின்சியரான ஒரு டெடிகேஷன், பேஷன் இருக்குன்றது நமக்கு தெரியுது. எனக்கு டீசர் வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. ஃபர்ஸ்ட் டைம் வந்து காமிக்கும் போதே எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு. அவ்வளோதான். இனிமே இந்த மூவி ரிலீஸ் ஆகும்போது உங்கள் கையில தான் இருக்கு. நீங்கள் தான் இந்த மூவியாக தட்டி கொடுத்து என்கரேஜ் பண்ணணும். ஸோ கீப் சப்போர்ட்டிங் them. அவ்வளோதான். Thank you.
ஆமா, thank you, thank you so much.
Thank you, thank you, thank you Shreya.